வேங்கைவயல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். வேங்கைவயல் மக்களுக்காக தமிழக பாஜக சட்ட போராட்டம் நடத்தும் என்று தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது வேங்கைவயல் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை தேவை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. வேங்கைவயல் விவகாரம் என்பது தற்பொழுது விஸ்வரூபம் எடுக்க தொடங்கியிருக்கிறது. ஏற்கனவே தமிழக காவல்துறை தாக்கல் செய்த அந்த குற்றப்பத்திரிகை என்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் அந்த வழக்கை, வேங்கைவயல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் அந்த அறிக்கையில் பல்வேறு கேள்விகளை தமிழக அரசுக்கு எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக எந்த முன்னேற்றமும் இன்றி 2 ஆண்டுகளாக கடந்துவிட்டது. தற்போது பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் 3 பேரை குற்றவாளிகள் என்று திமுக அரசு கூறியிருப்பது பலத்த கேள்விகளை எழுப்பியிருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் குற்றம் நடைபெற்று சுமார் 750 நாட்கள் ஆகின்றன. இத்தனை நாட்களும் குறிப்பிடத்தக்க எந்த முன்னேற்றமும் வழக்கு விசாரணையில் இல்லை. தொடக்கம் முதலே வழக்கு விசாரணையின் போக்கு முறையானதாக இல்லை. முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் பரப்பப்பட்டு வந்தன. சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த காலக்கெடுவுக்குள் வழக்கு விசாரணை முடிக்கப்படவில்லை. 2 நாட்களுக்கு முன்பாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய கால அவகாசம் வேண்டும் என்று காவல்துறை மனு தாக்கல் செய்த நிலையில் அவசர அவசரமாக பட்டியல் சமூக இளைஞர்கள் 3 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருப்பதாக கூறுவது பலத்த சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் திமுக அரசின் கீழ் நடக்கும் இந்த விசாரணையின் மீது பொதுமக்களுக்கு துளியளவும் நம்பிக்கை இல்லை. 2 ஆண்டுகள் கடந்த பிறகு வழக்கை எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்பதுதான் திமுக அரசின் நோக்கமாக தெரிகிறது. எனவே இந்த வழக்கில் நேர்மையான விசாரணை நடைபெற வேண்டும் என்ற நோக்கில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்பதே தமிழக பாஜகவின் நிலைப்பாடு என்று அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சலோமி.